வந்து மெட்ராஸ் நடிச்சிருந்தீங்க நடிச்சிருந்த அது மிகப்பெரிய ஹிட் இப்போ மெட்ராஸ் காரன் அதுல என்னவா நடிச்சிருக்கீங்க எப்படி வந்திருக்கு ஏன்னா இந்த பேர் வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லான பேர் மெட்ராஸ் படம் பெற மெட்ராஸ் காரன் நானும் ஒரு பிரிக்கோட்டை காரன நடிச்சிருக்கேன் வித்தியாசமான விஷயம் தான் கண்டிப்பாக எல்லா படமும் ஹிட் ஆகுதுன்னு எல்லாருக்கும் பிடிக்கிறோம் பெரிய லெவலில் வரவேற்பு பெறணும்னா படம் பண்றோம் எல்லாருமே பண்றாங்க அதே மாதிரி தான் மெட்ராஸ் ரொம்ப நேர்மையாக ஜெனவனாக எல்லாரோட உழைப்பும் போட்டு எல்லாம் பண்ணியிருக்கோம் கண்டிப்பாக நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நாங்கள் நம்புகிறோம் என் கேரக்டருமே கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும் கொஞ்சம் கொஞ்சம் அதான் நல்லாயிருக்கும் பவர்ஃபுல்லான ஒரு இது தான் ஒரு தான் நல்லாயிருக்கும் பாருங்கள் சரி ஸோ இந்த பா நீங்கள் சாங் அந்த டான்ஸுக்கெல்லாம் நல்லா ஃபேமஸ் தமிழ்நாட்டில் எல்லாருமே லைக் பண்ண தேங்க் யூ ஸோ மெட்ராஸ் காரன்லேயும் அந்த சாங் பயங்கர பவர்ஃபுல்லாக போயிட்டுருக்கு மேட் இது

கலைஞன கலைஞன் கொடுங்க இங்க அண்ணா இப்ப நீங்க ஸ்டேஜ்ல சொன்னீங்க ஸ்டேஜ் யாரான பாத்தியா உட்கார் ஆளு ஃபர்ஸ்ட் சொன்னீங்க பெரிய படங்கள்லாம் வந்து சின்ன படங்களை வந்து டோட்டலாக அழுப்பிடுறாங்கன்னு நீங்கள் சரி இப்போ நீங்கள் இப்போ வந்து நீங்கள் சொல்கிற விஷயம் வந்து நல்லா புதுசாக இருக்குது இது இது யாருக்கிட்டே எடுத்துன்னு போனால் சரியாக இருக்கும் ஏன்னா நீங்கள் எல்லாருமே இண்டஸ்ட்ரியில எல்லாருமே எல்லா கவுன்சிலுமே நடிகர் சங்கம் தயாரிப்பாளர் சங்கம் இயக்குனர் சங்கம் எல்லாருமே ஒன்றா உட்காந்து பேசி ஒற்றுமையாக அந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்தால் நல்லாயிருக்கும் கண்டிப்பாக அது வந்து என்னென்னா இப்போது இப்போ நீங்கள் ஒரு படம் வரலன்றது வந்து எனக்குமே வருத்தமாக தான் இருக்கு நானுமே ரொம்ப ஏன்னா மகிழ் திருமணி சரோட ஃபேன் அஜித் சரோட பயங்கரமான எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவர் எனக்கு படத்துக்காக வெயிட் பண்ணேன் பட் வரலன்னு இவர் எடுத்த தேங்க்ஸ் வர சொல்லிட்டார் பத்து படம் வருதுன்றது ஓகே பட் ஆனால் வந்து இப்போ பத்து படம் வெயிட் பண்ணுறதுக்காக லாஸ்ட் மெண்ட்டில் வரணும் இப்போ நிறைய படம் வரணும்னு ட்ரை பண்ணியிருந்திருக்கலாம் அவங்க வரலன்னு பெரிய படம் வரலன்னு தெரிஞ்சோன்னு அவங்க போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒன்றும் ஃபாஸ்ட் பண்ணியிருப்பாங்க ஸோ இந்த மாதிரி ஒரு படம் வந்து மொத்த ஸ்பேஸே எடுத்துகிட்டு போகிறது இல்லாமல் அது அதுதான் நான் ஓப்பனாக தான் சொன்னேன் அப்படி இல்லாமல் அது வந்து கொஞ்சம் ஆர்கனைஸ்டாக இருந்தனா ஒரு பெரிய படம் அவங்களுக்கு ஒரு நம்பர் ஆஃப் தியேட்டர்ஸ் அதுக்கப்புறம் அது கூட ஒரு மீடியமான படமோ ரெண்டு படமோ இல்லைனா அதுக்கப்புறம் சின்ன படங்கள் புது படங்கள் புது ஏன்னா இப்போ ரொம்ப பேஷனாக சினிமா ரொம்ப நினைக்கி வராங்க நிறைய பேர் இப்போ இப்போ ஜெகதீஷ் ப்ரோ நான் ஏன் சொன்னேன்னா ஜெகதீஷ் ப்ரோ மாதிரி ஆளுங்க ஜெயிச்சாங்கன்னா தமிழில் இன்னும் நிறைய படங்கள் வரும் நிறைய நியூ ஆர்டிஸ்ட் வருவாங்க நியூ டைரெக்டர்ஸ் சொல்லுவாங்க ஸோ வந்து வெறுமே இப்போ பிஸ்னஸ் பிஸ்னஸ் பிஸ்னே சொல்கிறேன் அதே மாதிரி எடுத்தேன்னு இப்போ ஒரு எடுத்துக்கிறோம் பேன் இண்டியான்னு ஒரு ஒரு கதையை நம்ம பண்ணிவிட்டு அந்த கதையை முடிவு பண்ணார் பேன் இண்டியாவா இல்லை பேன் வேர்ல்டா அப்படின்றத அது வந்து இல்லை அங்கே என்ன ஆக போகுதுன்னு தெரியும் ஸோ கதை நம்ம பண்ணுற கதைகள் இப்போ நம்ம மஞ்சுநாள் பாய்ஸ் பண்ணும்போது நம்ம தமிழ்நாட்டில் இவ்வளோ பிஸ்னஸ் பண்ணணுன்னா நினச்சா பண்ணியிருப்பாங்க கிடையாது அவங்க அட்டன் பண்ண ஒரு கதையை ரொம்ப ரொம்ப சூப்பராக ஆனஸ்ட்டாக பண்ணாங்க அது ஒரு பெரிய வரவேற்பு இங்கே பெற்றது அந்த மாதிரி நம்ம ரொம்ப ஜெனவனாக ஒரு படத்தை லவ் பண்ணி அதை நம்ம பண்ணோன்னா அந்த ஃபிலிம் வில் டிசைட் வாட் இட் ஆஸ் டு டூ அது முடிவு பண்ணணும் அது எந்த இடத்துல இடத்துக்கு போகணும்னு ஸோ இது மாதிரி வந்தாங்கன்னா நிறைய நியூ டேரக்டர்ஸ் நியூ ஆக்டர்ஸ்லாம் வருவாங்க அதுக்காக தான் நான் சொன்னேன் தொடர்ச்சியாக வில்லன் கேரக்டரே பண்ணுறீங்க ஏன்னா இல்லைங்க இல்லை இல்லை என்னென்ன நீங்கள் வந்து வில்லன் கேரக்டனாக ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது ஹீரோனா சும்மா அப்படியே லைட்டாக வெறும் ஒரு சாங்ஸ் வச்சு முடிச்சிடாங்கன்னு சொல்லிட்டு ஒரு தமிழ் சினிமாவில் ஒரு விஷயம் இருக்குது அது எப்படி பார்க்குறீங்க எங்கள் சண்டை தாங்க இருக்கிறதுலே கஷ்டம் படத்தில் ஸ்டண்ட்டு தான் அப்படி இல்லை நான் இப்போ நான் சொன்னு சொல்கிறேன் உங்களுக்கு இன்னொரு இன்ஃபர்மேஷன் எடுத்துங்க நான் இதுக்கப்புறம் வந்து ரொம்ப கேரக்டர்ஸ் பண்ண போகிறதில்லை நான் வந்து அதுக்கு என்னென்னா அதுக்கு ரீசனும் வந்து இங்கே நான் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இல்லைன்றதை ஃபீல் பண்ணுறேன் ஏன்னா வந்து இப்போது நான் கேரக்டர்ஸ் பண்ணுறது ரெடி ஆனால் இனி நான் சாப்பிட்ற சாப்பாடு நான் பண்ண கேரக்டர் தான் எனக்கு ஷோர் போட்டுகிட்ருக்கு ஸோ அதனால் வந்து அதை நான் மறக்க மாட்டேன் கேரக்டர் ரொம்ப முக்கியமான விஷயந்தான் பட் ஆனால் என்னன்னா இது வந்து இங்கே இப்போ மலையாளம் எடுத்திங்கன்னா எக்ஸாம்பிள் நான் சொல்லுவேன் சில ஆக்டர்ஸ் வந்து மல்டி ஸ்டாரர் பண்ணுவாங்க இங்கேயும் இருக்குது இல்லைன்னு சொல்ல மாட்டேன் ரொம்ப கம்மியாக இருக்குது மல்டி ஸ்டார்டர் பண்ணுவாங்க திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய படத்தில் சின்ன ரோல் நடிச்சிருப்பாங்க நெகட்டிவ் பண்ணுவோம் ஆனால் அவங்கள வச்சு ஹீரோவாக ரெண்டு மூணு படம் வரும் இங்கே வந்து என்னன்னா ஒரு படம் நம்ம கேரக்டர் பண்ணோம் இப்போ மாதிரி நெகட்டிவ் ரோல்ஸ் பண்ணுறோம் எல்லோ பண்ணுறோம் உடனே அதே மாதிரி கூப்பிட்றது எல்லா படம் அதே மாதிரி தான் எழுதுறது மாதிரி சாவுன்னு வந்தால் என் பேர் எழுதிருவாங்கன்னு நினைக்கிறேன் ஸோ அதே மாதிரி வரது ஸோ அதோட பஞ்சாயத்தாகவும் இருக்குது நான் பரவாயில்ல அது நான் நமக்கு இப்போ நல்லா நடிச்சா பாராட்டுறாங்களா அதை ஏற்றுக்கணும்னா கலாச்சாரம் ஏற்றுக்கணும் கிண்டல் பணம் ஏற்றுக்கணும் அதை நான் கண்டிப்பாக ஏற்றுக்கிறேன் பட் சொல்கிற விதம் இருக்குது அது நல்ல விதமாக சொன்னா கண்டிப்பாக ஏற்று நான் மாற்றிப்பேன் ஸோ வந்து என்னன்னா ஸோ அதனால் அந்த பிரச்சனை இருக்கிறதால என்னன்னா இப்போ வந்து நம்ம கேரக்டர் பண்ணும்போது இப்போ நார்மலாக ஒரு படம் வச்சிங்க பெரிய ஹீரோஸ் படம்லாம் வேணா அதெல்லாம் நார்மலாக படம் பண்ணுறாங்க அந்த படம் பண்ணுறாங்க இப்போ அந்த படத்தில் வந்து யாருனாலும் ஹீரோ நடிக்கலாம் இப்போ ஒரு புது ஹீரோ நடிக்கிறாருன்னு வச்சுக்கலாம் ஒரு நார்மலாக ஒரு ஹீரோ நடிக்கலாம் அதுலேயுமே நம்ம செகண்ட் தான் எழுதுறாங்க செகண்ட் கேட்டகிரிலேயே வச்சுருக்காங்க ஸோ அது வந்து கொஞ்சம் டிஸ்டர்பிங்காக இருக்குது ஐ டோன்ட் ஃபீல் தட் இஸ் ஹெல்த்தியா எனக்கு அது செட் ஆகலை ஸோ அதனால நான் வந்து இதுக்கப்புறம் ரொம்ப எக்ஸ்ட்ரீம்லி சூஸியாக ரொம்ப கரெக்டாக இருந்தால் ரொம்ப சூப்பராக இருந்தால் மட்டும்தான் கேரக்டர்ஸ் பண்ணுவேனா லீடாக தான் பண்ணலான்னு முடிவு எடுத்துருக்கேன் சார் இப்போ படம் இப்போ பார்த்த உடனே ஹீரோக்கு கை தட்டில் கம்மியா இருந்தது ஹீரோயினுக்கும் கம்மியாக இருந்தது ஆனால் உங்களுக்கு மட்டும் அப்ளாஸ் வேற மாதிரி இருக்கு என்ன என்ன காரணம் ஏன்னா ஃப்ரெண்ட்ஷிப் காரணம் இருக்குது அப்புறம் அது இல்லாமல் வந்து பணம் பண்ணுற காரணம் ஒன்று இருக்கு அது இல்லாமல் வந்து ஸ்டேஜில் ஒன்று சொன்னீங்க எல்லா ஆர்டிஸ்டையும் சேர்த்து வச்சு தாய் சொன்னீங்க இன்னும் அடுத்த படத்துல இருந்து எல்லாரையும் வந்து கவுன் பண்ணி அவங்கள ஏதாவது படம் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணிருக்கீங்களா சொல்றீங்களா சிம்பு சார் சொன்னீங்க விஜய் சதுபதி சொன்னீங்க அஜித் சார் சொன்னீங்க போடலாம் அதுக்கு வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பா பண்ணலாம் ஏன் பண்ணக்கூடாது இல்லை ஒரு விஷயம் சொன்னீங்க என்ன சொன்னீங்க நண்பர்கள் பணம் செலவு பண்ணுறோம் காரணம் பணம் இல்லாத கால நேரத்தில் நண்பர்கள் கூட இருந்தாங்க நான் ஒரு விஷயம் சொன்னேன் ஓகே பணம் இருந்தால் தான் நண்பர்கள் இருக்கவங்க வந்து நண்பர்கள் கிடையாது காரியவாதிகள் பணம் இல்லாத போதோ கஷ்டப்படும் போதோ ஜெயிக்கும் போதோ இன்னைக்கு வரைக்கும் ஓடிட்டு இருக்கான்னு அவங்க நண்பர்கள் இதெல்லாம் வந்து பணத்தாலும் சேர்த்த கூட்டங்கள் கிடையாது பாசத்தினால அன்புனாலும் சேர்த்த கூட்டங்கள் ஆமா ஆமா அனைக்கும் அதான் அதான் அந்த கதைக்கு வந்துட்டீங்க சொல்றேன் ஏன்னா இந்த கதையை வந்து கேள்வி என்கிட்ட இந்த ஒரு த்ரீ டேஸ் பேக்கடா கேட்டாங்க நான் டிவிக்கு தான் சொன்னேன் பாத்தீங்களா நான் டிவி விக்கும் போதும் என் கூட வந்து ஒரு நண்பன் தான் நான் வந்து அப்போ பேக் எடுத்து வரேன்னு சொன்னேன் அவன் வந்து வேணாண்டா நீ இருவான்னு சொல்லிட்டு அவன் கூட தூக்கி போறான் அந்த நண்பன் கார்த்தி இங்க தான் இருப்பான் இருக்கான் கூட அவன் தான் அந்த கார்த்தி நண்பர்கள் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம் பணம் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி வசதியா இருந்தாலும் சரி உயர்த்த இருந்தாலும் சரி நண்பன் எப்படி வாழ்க்கையில் முக்கியம் நம்ம எதுவுமே நம்மளோட சந்தோஷத்தை சந்தோஷத்தை எல்லாத்தையும் ஷேர் பண்ணுவோம் கஷ்டத்தை நன்மைகிட்ட மட்டும் தான் சொல்லுவோம்

முதல்ல அத பத்தி யோசிப்போம் அடுத்து அடுத்த படத்தை பத்தி யோசிப்போம் அப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் பாப்போம் இதுல மேடியோட சாங் அந்த மணிரத்னம் சார் காதல் சடுகுடு கொடு சோ அத யார் சூஸ் பண்ணது ஃபர்ஸ்ட் ஏன்னா அவ்வளவு அழகா இருக்கு லைட்டிங் அந்த இதெல்லாம் நல்லா இருக்கு டான்சிங்கும் பர்ஃபெக்ட்டா இருந்தது பட் இது டைரக்டர் மட்டும்தான் யோசிச்சாரா இல்ல நீங்க சொல்லல நானும் நான் நானும் அவரை டிஸ்கஸ் பண்ணதுதான் நானும் அவரை டிஸ்கஸ் பண்ண டிஸ்கஸ் பண்ணதான் அந்த சாங் பட் ஆனா இந்த சாங் வந்து ஆஹ் வந்து சூஸ் பண்ணது வேற ஒரு சாங் போலாம்னு अंशु அதே அரை பாje படத்துல ஆ யா ஃபர்ஸ்ட் சவு அந்த கரண சவு வரோம் பாருங்க அதுல அந்த சாங் தான் சூஸ் பண்ணி போலாம்னு இருந்தோம் सर அதை விட வந்து காதல் சவு நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு ஹீரோ அப்புறம் डायरेक्टर எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு அப்புறம் கடைசியா வந்து இந்த பாட்டே போலாம் அப்படின்னு சொல்லி சூஸ் பண்ணது. சைன் இங்க இங்க சென்னையில வந்து பாத்தீனா மெட்ராஸ்காரன் வந்து ஸ்லாங் வந்து வேற லெவல்ல இருக்கும். கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஜஸ்ட் இப்படி தட்டிட்டு பைக்ல தா போயிட்டாவே வேற மாதிரி வாய்ஸ் வரும். அதெல்லாம் நீங்க கேட்டீங்களா டைரக்ட் உங்களுக்கு எக்ஸ்பென்ட் பண்ணாரா மட்ராஸ்காரனா யாருன்னு சொன்னாரா படத்துல அந்த மாதிரி யூஸ் பண்ணிருக்காங்களா உங்கள ஆஹ் ஒரு அளவுக்கு இருக்கு இந்த ஆஹ் அப்படி இல்லைடா ஆஹ் இப்போ எனக்கு சொந்த ஊர் மெட்ராஸ் கிடையாது நான் புதுக்கோட்டை ஆனால் வந்து ஒரு இருபது வருஷம் ஆகுது ஆனால் இப்போவும் நான் என் ஊருக்கு திரும்பி போனேன்னா என்ன மெட்ராஸ்காரன் தான் சொல்லுவாங்க மெட்ராஸ்காரன் வந்துட்டா மெட்ராஸ்காரன் கிளம்பிட்டா அப்படி தான் சொல்லுவாங்க ஸோ அதுதான் நான் எடுத்துக்கிட்ட ஒரு ஐடென்டி இன்னொன்று சினிமாவில் எப்படி சொல்கிறது காலங்காலமாக காமிக்கிற அந்த மெட்ராஸ் தமிழுக்குள்ளே நாங்கள் போல நீங்களும் நானும் எல்லாரும் பேசுகிற ஒரு வழக்கு தமிழுக்குள்ள தான் அந்த படம் ட்ராவல் ஆகுது ஸோ இதுதான் கலைனா இல்லை ஆக்சுவலாக எல்லாம் நீங்கள் அங்கே சொல்லும் போது மலையாளத்துல இருந்து இங்க வராங்க தெலுங்குலேருந்துலாம் வராங்க அப்படின்னு சொன்னீங்க ஆனால் தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா ரெண்டாக பிரிஞ்சிருக்கு அதை எப்படி பார்க்குறீங்க தமிழ் சினிமாவில் படங்கள் வந்து ஜாதி ரீதியாக ஆகிடுச்சு இப்போ மெட்ராஸ்காரன் அந்த லிஸ்டில் இல்லை பட் ஆனால் உங்களுக்கு தெரியும் தான் ஸ்பெசிஃபிக்காக உங்கள் கிட்டே கேட்கலங்க நம்ம அப்படி கிடையாது நம்ம இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸ் தான் பேசணும் என்னென்னா நம்ம யாரை ஒருத்தரை சரியாக காட்டுறமோ அது பிரச்சனை இல்லை யாரையுமே தவறாக காட்டக்கூடாது அவ்வளோதான் சிம்பிள் ஓகே ஸோ அது வந்து நீங்கள் பெருமை பேசுகிற நான் என்ன சொல்கிறேன் உங்களை பற்றி நம்ம ஒருத்தரை பற்றி பெருமையாக பேசுனா அது அவங்கவுங்க இஷ்டம் அவங்க விருப்பம் அவங்களோட கல்ச்சராக இருக்கலாம் முறையாக இருக்கலாம் அது பிரச்சனை கிடையாது பட் அதுக்காக நீ மற்றவங்கள தப்பாக காட்டக்கூடாது மற்றவங்கள தாழ்த்தி காட்டக்கூடாது அதுதான் லாஜிக் அவ்வளோதான் சிம்பிள் சூப்பராக மச்சான் வந்திருக்காங்க அங்கேருந்து மனோஜ் ஆயிடா நல்லா இருக்கா வேலை என்ன இங்கே என்ன இப்போ ஒரு டேரக்டருக்கு ஒரு கனவு ஒன்று இருக்கும் படம் ரிலீஸ் ஆகுறதுன்ட்டு ஆமாம் ஆனால் என்னென்னா பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுது வந்து பெரிய கனவு அது அது யாருக்கும் ரிலீஸ் ஆகுது வாய்ப்பே கிடையாது ரொம்ப கஷ்டம் ஏன்னா வந்து இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் வந்து பெரிய பெரிய ஆக்டர்ஸ் மட்டும் தான் பண்றாங்க இப்ப வந்து உங்க மனநிலை எப்படி இருக்கு அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் எங்க ப்ரொடியூசர் தான் ஸோ அவருக்கு தான் நான் பெரிய தேங்க்ஸ் சொல்லணும் பொங்கலுக்கு நம்ம படம்லாம் வருமா அப்படின்னு யோசிப்போம்ல ஸோ அதை சாத்தியப்படுத்தி காமிச்சிருக்காரு ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு பெரிய விஷயம் தான்